Hi friends, this is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். அஞ்சலி அவங்க அப்பா சேர்த்துப்பாரா சேர்த்துக்க மாட்டாரா? அஞ்சலி வீட்டுக்கு போவாளா மாட்டாளா? நடுத்தருவில் நிப்பாளா மாட்டாளா? இல்ல இந்த புள்ள மாதிரி ஸ்கூட்டில போவாளா? இப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தாங்க, அஞ்சலி வீட்டுக்குள்ள போறா, வாசப்புள்ள காலை எடுத்து வைக்கிறா. அவங்க அப்பா அந்த நில்லுடி வெளி எங்கேயே போடி வெளியே அப்படிங்கிறாரு. எனக்கு டீ அதிகமாக போட பிடிக்காதுங்க, அதனால தான் டீ கம்மியாக போடுறேன். போடி வெளியே அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்றது தெரியாம முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி பிரச்சனை தாங்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு அஞ்சலிக்கு இது தேவையில்லாத வேலைங்க. ஏன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நல்ல குடும்பம் நல்ல வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் இழந்துட்டு வந்துட்டு இப்படி மாட்டிக்கினாங்க. இங்கிருந்து அவங்க அப்பாவும் அடிச்சு துரத்திடுறாரு. அஞ்சலி காலை பிடிச்சி கெஞ்சுறா, என்னை ஏத்துக்கங்கப்பா, என்னை அமிச்சிடாதீங்க, எனக்கு அங்கேயும் வாழ்க்கை போயிடுச்சு, இங்கேயும் அமிச்சிட்டா நான் எங்க போவேன், எனக்கு யாரு இருக்கா, நான் என்ன பண்றேன் அப்படின்னு காலை பிடிச்சி அலறாங்க அழுறாங்க, எல்லாம் கத்துறாங்க கதறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா என்னங்க பண்றது, நம்ம அஞ்சலியோட அப்பா ஏத்துக்கிறதா இல்ல. ஏன்னு கேட்டீங்களா? ஏன்னு கேட்டா அஞ்சலி பண்ண சின்ன தப்பாங்க, ரொம்ப பெரிய தப்புங்க. இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு எப்படிங்க ஏத்துப்பாங்க? நானா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டேன். அதனால அவர் ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ அஞ்சலியோட வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்டோட முடியுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்தி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே ஜானு கிட்ட சொல்றாங்க, குழந்தைக்கு எதனா ஆயிடுமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவசர அவசரமா நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடனேம்மா. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு அங்க குழந்தையும் இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. இப்ப திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கேன். வரும்போது குழந்தையும் இல்லை வாழ்க்கையும் இல்லை அப்படின்னு வந்திருக்கேன். நான் என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அலறான் அழுறான் அலறான் கதறான் எல்லாம் பண்றான். இதை கேட்ட உடனே நம்ம ஜானு அழாத அப்படிங்கிறாங்க. உடனே சைட்ல வந்த பைரவி, இரு கார்த்தி நான் கேட்கிறேன், அஞ்சலி இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது, நான் நேரா போறேன், நானே போயிட்டு அவளை பலார் பலார்னு நாலு அடி வச்சு ஏண்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன்றாங்க. இதை கேட்டது நம்ம கார்த்திக்கு கோபம் வந்துருதுங்க. ஏன்னு பாத்தீங்களா? ஏன்னா கார்த்தியும் அஞ்சலியும் எப்பவுமே சாரி கார்த்தியும் அஞ்சலியும் கிடையாது, பைரவியும் அஞ்சலியும் எப்பவுமே ஒன்னாதான் சுத்திட்டு இருப்பாங்க, ஒன்னாதான் இருப்பாங்க. அப்படின்றப்போ உங்களுக்கு தெரியாம அவ பண்றா அப்படின்ற மாதிரி கார்த்தி மனசுல இருக்குங்க. அதுக்கப்புறம் கேக்குறாங்க, இல்ல கார்த்தி எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, அவ எதுவும் சொல்லல, அவளை சும்மா விட மாட்டேன், நான் போறேன் போயிட்டு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. போயிட்டு நாலு அடி அடிச்சுட்டு வரேன்றாங்க. ஆனா இதுக்கு நம்ம கார்த்தியோ, நான் அடிக்கணும்னா அஞ்சலி அடிக்க கூடாது, முதல்ல உங்களை தான் அடிக்கணும், உங்களை தான் நாலு வைக்கணும், நீங்க தான் என் வாழ்க்கையை கெடுத்தது, வாழ்க்கை அழிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான், நீங்க தான் அவளை பாத்தீங்க, நீங்க தான் அவகிட்ட பேச சொன்னீங்க, நீங்க தான் எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு, உங்களாலதான் என் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியா போயிருக்கு, உங்களை தான் முதல்ல அடிக்கணும், என் வாழ்க்கை இப்படி அழிச்சிட்டீங்களே, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ண துரோகம் பண்ணேன்னு சொல்லிட்டு கார்த்திக் கதறி அழுறான். என்னங்க பண்றது, வாழ்க்கையே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தையும் இல்லை பொண்டாட்டியும் இல்லைன்றப்ப கார்த்தியோட நிலைமை ரொம்ப கஷ்டங்க. சரி ஓகேங்க, எனிவே சீரியல் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் subscribe, share, like and comment பண்றேங்க. Tata, see you, bye bye.